நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் என்ன கேள்வி என்றால், விபத்துகள் நடக்கின்றது. சில வீட்டில் அடிக்கடிக்கு விபத்து நடக்குது. சில பேர் யாத்திரைக்கு செல்லும் பொழுது விபத்து நடக்குது. சில குழந்தைகள் வீட்டில் இருக்கும்போது விளையாடினே இருப்பாங்க, திடீர்னு ஒரு அடி வாங்கிட்டு வந்துடுவாங்க. சில பெரியவங்க பாத்ரூமில் கால் வழக்கி அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃப்ராக்சர் மாதிரி வருது. ஆனால் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி எல்லோருக்கும் ஏதோ ஒன்று இருக்குங்க. சில வீட்டில் எல்லோருக்கும் ஒரு விபத்து நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன வாஸ்து குறைபாடுனால் இந்த மாதிரி நடக்கும் பாருங்க. விபத்து என்று சொல்லும் பொழுது நம்ம இப்பொழுது ஃப்ராக்சர், ஆக்சிடெண்ட் அது வரைக்கும் பார்க்கலாம். ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லும் பொழுது எலும்பு ஒடிகிறது. எலும்புக்கு அதிபதியான கிரகம் செவ்வாய். அந்த செவ்வாய் ஒடிய வேண்டும் என்றால், அந்த எலும்பு ஒடிய வேண்டும் என்றால் அதுக்கு சனி சந்திரன் பார்வை இருக்க வேண்டும். அல்லது அந்த வீட்டில் அந்த பாகத்தில் தோஷம் இருக்க வேண்டும். செவ்வாயின் ஸ்தானம் எது? எந்த பாகம்? செவ்வாயின் பாகம் தெற்கு திசை. தெற்கு திசையிலேயே தென்கிழக்கும் இருக்கு, தெற்கு மத்திய பகுதியும் இருக்கு, தென்மேற்கு திசையும் இருக்கின்றது. இதுக்கப்புறம் பர்டிகுலராக நம்ம பேசும் பொழுது பாருங்க, உங்களுடைய ஜாதக தசையும் சரியாக இல்லை, மார்காதிபதி தசையும் நடக்குது என்று ஒரு நிலைமை இருந்தால் விபத்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு தென்கிழக்கு படிக்கட்டு இருந்தால் அந்த படிக்கட்டுக்கு ஓரமாக, படிக்கட்டு கீழே சொல்லலை, படிக்கட்டுக்கு ஓரமான இடத்தில் ஈஸ்ட்டுக்கும் தென்கிழக்குக்கும் மத்திய பகுதி, அதாவது வீட்டுக்கு ஒரு 5 அடி 10 அடி உள்ள தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி இருந்தால் உங்கள் இரண்டாம் மகனுக்கு, செகண்ட் சன்னுக்கு காலில் ஆக்சிடெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. சார், நான் தான் சார் முதலாளி, எனக்கு தான் சார் அதிகமாக ஆக்சிடெண்ட் நடக்குது அப்படின்னா உங்கள் வீட்டுடைய தென்மேற்கு திசை சரியாக இல்லை.
மேற்கு திசை சரியாக இல்லை. இந்த ரெண்டு திசையிலும் dark blue colour, black colour, தேவையில்லாத பொருள்கள் அல்லது தென்மேற்கு திசையில் டாய்லெட் பாத்ரூம் இருந்து, கவனிக்கணும் என்ன இருக்குன்னு சொன்னு, தென்மேற்கு திசையில் டாய்லெட், தென்மேற்கு திசையில் dark colour, dark blue colour, black colour, தேவையில்லாத பொருளுடைய குடவுன், கற்பான இடம், இருட்டான ரூமு இருந்து உங்கள் வீட்டுக்கு கிழக்கு மத்தியத்திலிருந்து தெற்குக்கு மத்தியத்தில், கிழக்கு மத்தியத்திலிருந்து centre of east to south ஈஸ்டுக்கு உள்ள தண்ணி இருந்தால் உங்களுக்கு அடிக்கடிக்கு விபத்துகள் நடக்கும். ஏன் சார் என் பொண்ணுக்கு நடக்குதுங்க. பொண்ணுக்கு நடக்குதா? உங்கள் வீட்டில் பொண்ணு இருக்கு இல்லையா? உங்கள் வீட்டுக்கு தெற்கு திசையை கவனிங்க. தெற்கு திசை காலியாக இருந்தால் தெற்கு மத்திய பகுதி அல்லது தென்மேற்கு திசை காலியாக இருந்து அதில் தண்ணீர் தொட்டி இருந்தால் உங்களுடைய பெண்களுக்கு அடிக்கடிக்கு விபத்துகள் நடக்கும். எங்கள் வீட்டில் பேரன் பேத்தி வந்தால் வர்ற நேரம் எல்லாமே தலையில் அடிப்படுதுங்க. அந்த பேரன் உடைய அப்பா, அதாவது உங்கள் மாப்பிள்ளையுடைய வீட்டில் வாசல் வடகிழக்கில் இருக்கும். அதுவும் வடக்கில் வடகிழக்கில் இருக்கும். கிழக்கில் மத்திய பகுதி, மத்திய பகுதினா கிழக்கு மத்திய சென்டர் ஆஃப் ஈஸ்ட்ல வந்து தண்ணீர் தொட்டி இருக்கும். அப்பொழுது அந்த வீட்டு வாரிசு வெளியே போகும் பொழுது, இதெல்லாம் நீங்கள் வாஸ்து புக்கு வந்து படித்தா கடிக்காதப்பா, இதெல்லாம் பவர் ஆஃப் இன்ட்யூஷனில் பார்க்குறது தான் நாங்கள் புக்காகவே எழுதுகிறோம், அதை தான் நாங்கள் சொல்கிறோம். சில பேருக்கு புரியாது, சில பேர் கேள்வி கேட்டுறாங்க, சார் நாங்கள் ஒரு விளையாட்டான கேள்வி, காற்றில் வீடை கட்டலாமா, நம்ம வந்து பாலைவனத்தில் வீடு கட்டலாமா? பாலைவனத்தில் யாருப்பா வாழ போகிறாங்க? அதனால் நான் சொன்னது கொஞ்சம் கவனிக்கணும். உங்களுடைய மாப்பிள்ளை வீட்டில் கிழக்கு மத்திய ஈஸ்ட் ஆஃப் சென்டரில் வாட்டர் இருந்து வடகிழக்கில் டோர் இருந்தால் அவருடைய மகனுக்கு வீட்டிலேருந்து வெளியே போகும் பொழுது தான், அதுவும் சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது, அதுவும் தாத்தா வீட்டு அத்தை வீட்டு அந்த மாதிரி போகும் பொழுதுனா ஏதாவது ஒரு ஸ்ட்ரெச் மார்க் வாங்கிட்டு வருவார். இந்த மாதிரி நான் பல நூறு குறைகளை சொல்லுவேங்க.
இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நடக்கும்னு. ஆனால் நான் ஒன்று பரிகாரம் சொல்கிறேன், என்ன பண்ணால் இந்த விபத்துலேருந்து நம்ம தப்பிக்கலாம். பாருங்க, யார் வீடு இருந்தாலும் சரி, மாமனார் வீடோ மாமியார் வீடோ என்னுடைய வீடோ உங்கள் வீடியோ வீடோ, வீட்டுக்கு தெற்கு பாகத்தில் தண்ணீர் தொட்டி, கிணறு, போரிங் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, வீட்டில் எந்த திசையிலும் கட்டு இருக்கக்கூடாது. தென்மேற்கு திசையில் டாய்லெட் இருக்கக்கூடாது. அங்கே டார்க் ரங்கு அப்படின்னா கலர் இருக்கக்கூடாது. டார்க் ப்ளூ பிளாக் இருக்கக்கூடாது. தேவையில்லாத பொருளின் கூடவுன் இருக்கக்கூடாது. இதை மாத்திரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் யாருக்கும் ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.